வணக்கம், hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்கண்டு பொங்கல் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த தைப்பொங்கலுக்கு வித்தியாசமாக சக்கரை பொங்கல் பண்ணாமல் இந்த கல்கண்டு பொங்கல் செஞ்சு பாருங்கள். கல்கண்டு பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த வீடியோவில் இருக்கிற மெத்தட் படி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த டேஸ்டான கல்கண்டு பொங்கலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த கல்கண்டு பொங்கல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சை பொன்னி அரிசி, கால் கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கிடணும். கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் கூட ஊற வச்சுக்கிடலாம். ஊற வச்சு போட்டோம்னா அரிசி நல்லா வெந்துடும். அடுத்து ஒரு குக்கரில் ஒரு லிட்ரு பால், ஒரு கப் தண்ணி ரெண்டையும் ஆட் பண்ணதும் பாலை ஹீட் பண்ணணும். அரிசி ஒரு பங்குனா பால் தண்ணி சேர்ந்து அஞ்சு பங்கு வைக்கணும். இப்போ பால் கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் அரிசியையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு திருப்பி பால் லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த சமயம் குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டு வேக வைங்க. குக்கரில் சவுண்டு வந்ததும் ஒரு பதின் பன்னெண்டு நிமிடம் வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. ஒரு ஃப்ரைங் பேனில் அரை கப் நெய் ஊற்றி கால் கப் முந்திரி பருப்பு, ஒரு இருபது எண்ணிக்கையில் கிஸ்மிஸ் போட்டு ரெண்டையும் ஃப்ரை பண்ணணும். முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் கலராக வரணும். கிஸ்மிஸ்ஸு முட்டை முட்டையாக முழு பழம் மாதிரி வரும். அந்த சமயம் இது பண்ணிடணும். அடுத்து அதோட கால் கப் தேங்காய் துருவலும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் ரொம்ப ப்ரௌனாக வரக்கூடாது. லைட்டாக கோல்டன் கலரில் வந்தவுடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. குக்கரை ஒரு பத்து நிமிடம் கழித்து திறந்து பார்த்தோம்னா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்திருக்கும். இப்போ வெந்த சாதத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ மசிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்த சாதத்தோட ரெண்டு கப் கல்கண்டை ஆட் பண்ணிக்கோங்க. டைமண்ட் கல்கண்டுனால மிக்சியில் அரைக்கணுங்கிறதில்ல, போட்டு ஒரு பத்து நிமிடத்துலேயே எல்லாம் கரைஞ்சிடும். கல்கண்டு நல்லா கரைஞ்சதும் ஒரு சிட்டிகை உப்பு, கால் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நெய்யோடு சேர்த்து ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு அரை கப் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கப் பச்சரிசிக்குன்னு ஒரு கப் நெய் ஆட் பண்ணால் பொங்கல் டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட. அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. எல்லாம் ஆட் பண்ணி முடித்த பிறகும் உடனே பொங்கலை இறக்கிடக்கூடாது. ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் சிம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பொங்கல் கொஞ்சம் திக்காக அந்த பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் கிண்டணும். அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ டேஸ்டான கல்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு இந்த கல்கண்டு பொங்கலை செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.